வணக்கம், என்னுடைய பெயர் கார்த்திக். நான் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இப்போ முப்படையில் நடக்கக்கூடிய 20/12/2023 இன்று நடந்த நேர்முகத் தேர்வில் வந்து பங்கேற்றுக்கிட்டேன். இங்கே எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி நிறைய சென்டர்ஸில் அட்டன் பண்ணியிருந்தாலும் இந்த தேர்வு நேர்முகத் தேர்வுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. கேள்விகள் வந்து ரொம்ப அந்த யூஎஸ்ஆர்பி போர்ட்லேயே கேட்கக்கூடிய பர்சன்ஸ் மாதிரியான ஜெனூனான கேள்விகளாக இருந்தது. என்னால் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து வெளிக்கொண்டு வந்து என்ன யார் அப்படிங்கிறத வந்து அறிமுகப்படுத்துறதுக்கு வந்து இந்த இன்டர்வியூ அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கடுத்து இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் தனியாக வந்து ரிவ்யூக்காக ஒரு செஷன் வச்சுருந்தாங்க. அது ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கோமோ அது எல்லாமே கீனாக நோட் பண்ணிவிட்டு அது நமக்கு வந்து ரிவ்யூ சொல்கிறாங்க. ஸோ நம்ம பண்ண மிஸ்டேக் நமக்கு சில மேஜரான விஷயங்கள் மட்டும் தான் தெரியும். பட் ஆனால் மைனூட்டான சின்ன சின்ன தவறுகளை வந்து சரி பண்ணுறதுக்கு இன்றைக்கி முப்படையில் கொடுத்த ஆலோசனை வந்து எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. வர 26/12/2023 எனக்கு நேர்முக தேர்வு இருக்குது. இந்த மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ட் இருக்குது. அந்த இன்டர்வியூலையும் சக்ஸஸ் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. இது எல்லாத்த விட சிறப்பாக வந்து இந்த இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு புத்தக பரிசு பண்ணாங்க, வே இறையன்பு சாரா ஐயா அவர்களோடது. ஸோ எனக்கு இது ரொம்ப மறக்க முடியாத ஒரு நிமிஷமாக இருக்குது. Thank you. Management டீமுக்கு நான் நன்றி சொல்லி தெரிவிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் டெனிசியா சார். என்னோடய சொந்த மாவட்டம் திருவாரூர். நான் 2017 பேட்ச் காவலர். இப்போ தாசிகா முதலினி திருச்சியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நடந்துக்கிட்டு வர எஸ்ஐ எக்ஸாமில் பாஸ் ஆகி இப்போ இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, என்னை கூப்பிட்ருக்காங்க. அதுக்காக ஒரு நேர்முக தேர்வு, மாடல் நேர்முக தேர்வுக்காக முப்படைக்கு வந்திருக்கேன். அவங்க கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. என்னை ஒரு 20 நிமிஷம் என்னை நல்லா கொஸ்டின் பண்ணாங்க. நானும் நல்லா ஆன்சர் பண்ணியிருக்கேன். இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். வாய்ப்பு இருந்தால் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு.
என்னுடைய பேர் ரம்யா. நான் சேலம் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் இங்கே Muppadai Training Academy யில் தான் எஸ்ஐ எக்ஸாமுக்கு சேர்ந்தேன். இப்போ நான் பாஸ் ஆகிட்டேன். ஸோ மார்க் இன்டர்வியூக்காக இங்கே வந்து அட்டன் பண்ண வந்திருக்கேன். இப்போ வந்து இன்டர்வியூ பற்றின ஒரு பயம் இல்லை. ஃப்ரீயாக அட்டன் பண்ணுவேன், தைரியமாக அட்டன் பண்ணுவேன். Thank you.